ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரிசலாங்கண்ணி வந்து இப்போ சேல்ஸ்க்காக ரெடியாக இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா நல்ல வேர் பகுதியோட நல்ல ஆரோக்கியமான செடி. மண்ணில் வச்சதுமே கொஞ்ச நாட்கள்லேயே நல்லா திரட்சியாக வளர்ந்துடும். இதெல்லாம் நான் வந்து பதியம் போட்டு அந்த கட்டிங்ஸை எடுத்து நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நான் இதை வந்து கொரியரில் நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்க அப்படி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொரியர்லேயும் நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த செடியோட விலை பார்த்திங்கன்னா 80 ரூபாய்க்கு வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். விதைகள் வந்து நான் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் அது வந்து நிறைய பேருக்கு வந்து அதை எப்படி முளைக்க வைக்கிறதுன்றது தெரிய மாட்டேங்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விதைகள் விதைச்சோன்னா அதில் 1-2 செடிகள் தான் நல்லா முளைச்சி வளரும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி அதிகப்படியாக வந்து முளைச்சி வளர்ந்துட்டே இருக்கும். ஏன்னா மண் வாட்டம் அது மாதிரி. இதெல்லாம் வந்து இயற்கையாகவே வளர்ந்த செடிகள், நல்ல வீரியத்தோட நல்ல செழி.